என்னம்மா இப்படி சிரிச்சுட்டு உட்காந்துருக்க? சிரிக்காம என்னடி பண்ண சொல்கிற? இன்னைக்கு தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது தெரியுமா? இன்னைக்கு தான் இப்போ படுத்தா கூட டக்குன்னு தூங்கிடுவேன். ஏன்னா அவ்வளோ நிம்மதியாக இருக்கேன். ஏன் அண்ணா ஏன்னு நான் என்னத்த சொல்ல, என்னால் தான் உன் மகளை இப்படி பிரிஞ்சிருக்கிறேன்னு நீ பல நாள் மனசுக்குள்ளே நினச்சதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைக்காத. எனக்கு தெரியும், நீ அதனால தான் இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும்டி. தெரியாமலாம் ஒன்றும் இல்லை. இங்கே பாரு, நான் இனிமேல் உங்கள் விஷயத்தில் தலையிட மாட்டேப்பா. உன்னையும் உன் பிள்ளையும் சேர்த்து வச்சுட்டேன். ஆமாம், ஆனால் ஒன்றுடி, அவன் ஏன் அவன் மாமியா வந்தோடனே என்னமோ அந்த மாதிரி மாறிட்டா. பிள்ளைய குடுங்கிறா பிள்ளைய குடுங்கிறா, ஏன்டி என்னவா இருக்கும்? அதாம்மா எனக்கும் தெரியல. ஆனால் முல்லையை பார்த்தோன்னே மட்டும் அன்பு டக்குன்னு குழந்தைய பிடிச்சி இழுக்கிறா. அப்புறம் ஏன் நிற்கிறீங்கிறா, ஏன் வந்தீங்கன்றா. அது வரைக்கும் நம்மக்கிட்ட நல்லா தானே பேசினா. நாமளே அழுதுட்டு வெளில போகலான்னு நினச்சப்போ அவளை தானம்மா கூப்பிட்டு என்ன குழந்தை பார்க்காம நீங்கள் பாட்டுக்கு போகிறேங்கிறீங்க அப்படின்னு அவ தான் நம்ம சொன்னா. இவ்வளோ பண்ணவ அப்புறம் ஏன் அவள் அப்படி முல்லையை பார்த்தோன்னே மட்டும் அப்படி நடிச்சா? அதுதான் எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. ஏன் ஒருவேளை அந்த முல்லைக்கு பயப்படுறாளோ அப்படிதான் நான் நினைக்கிறேன். அன்பு ஒருவேளை முல்லைக்கு பயப்படுறா போலமா, அதுதான் அவ இப்படிலாம் நடந்துக்கிறா போல. பயப்படுறதுனால தான் பிள்ளைய வாங்குறா. பயப்படுறாளா இல்லை நம்ம கூட பேசினா முல்லைக்கு பிடிக்க மாட்டேங்குதா, அன்பு ஒரு மாதிரி நடத்துகிறாளா என்னன்னு ஒன்றும் புரியலை. ஆனால் ஏதோ இருக்குது. ஆள் இல்லாத நேரத்தில் இந்த அன்பு நம்மக்கிட்ட அப்படி பேசுகிறாளே, அவள் வந்தவங்க மட்டும் ஏன் இப்படி பண்ணுறா? ஆனால் கௌதம் தம்பி கூட பரவாயில்லம்மா, நம்ம மேலே அவ்வளோ பாசமாக இருக்குது. ஆனால் ஏன்னா அன்பு இப்படி நடந்துக்கிறாளோ அதுதான் எனக்கு கஷ்டமாக இருக்குமா. பார்ப்போம் எப்படியோ குழந்தைய பார்த்தாச்சு, நம்ம வாங்கிட்டு போன ட்ரெஸ்ஸை போட்டு விட்டாச்சு, தூக்கி கொஞ்சியாச்சு, சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு மேலே என்ன, அதுக்கு மேலே என்னடி வேணும்? பார்த்துட்டோம், தூக்கிட்டோம், கொஞ்சிட்டோம், வந்துட்டோம். அவளுக்கு என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம். இங்கே வேறு இதே மாதிரி உன் பிள்ளைக்கு உன் பேரனுக்கு என்னென்ன எடுக்கணும்னு நினச்சி ஆசைப்பட்டியோ எல்லாத்தையும் கடைக்கு போய் எடுத்து ரெடியாக வை. நமக்கு என்னைக்காவது பேர் வைக்கிற இது வைப்பாகல்ல, பேர் வைக்கிற ஃபங்க்ஷனு, அப்போதைக்கு நமக்கு தெரியாமையா போயிடும் இந்த ஊருக்குள்ளே இருந்துக்கிட்டு. அதெல்லாம் நமக்கு செய்தி எங்கேருந்து வந்துடும். அன்னைக்கு போய் நம்ம எவ என்ன சொன்னாலும் காதில் வாங்கிக்க கூடாது. நம்ம வாட்டுக்கு நேராக போகிறோம், நாம் போய் போட்டு விட்டு போட்டு போட்டு போட்டுன்னு வந்துட்டு இருக்கிறோம். என்னடி சொல்கிற? ஏன்னா நான் சொல்கிறது எங்கே போறீங்க ரெண்டு பேரும்? அட பெரியம்மா வா பெரியம்மா, <laughs> சந்தோஷமா இருக்கும் பெரியம்மா இன்னைக்கு தான். முத்தழகு, உன்னை இப்படி சிரிச்சு பார்த்து நான் எத்தனை நாளாச்சு தெரியுமா? மூஞ்சியை உருன்னு அழுதபடியே தாண்டி இருப்ப. இன்னைக்கு என்னடி இப்படி சிரிப்புமா இருக்க? மூஞ்சியை பார்க்க பார்க்க நல்லா பிரகாசமா இருக்குது. ஏன் முத்தம்மா, என்ன உன் மக பேரன் பிறந்த சந்தோஷமா? ஆ அட நீ வேற பெரியம்மா, போய் என் பிள்ளையும் பேர பிள்ளையும் பார்த்துட்டு வந்துட்டோம்ல, இப்போதான் வாரோம். போய் ஆஸ்பத்திரியில் பார்த்துட்டே வந்துட்டோம் பெரியம்மா. என்னடி சொல்ற?
பார்த்துட்டியா? உன் பிள்ளை உங்ககிட்ட கொடுத்துட்டாளா பிள்ளைய? அவ தானே உங்கள் மேலே அவ்வளோ கோவத்தில் இருந்தா, எப்படி கொடுத்தா? இல்லை கௌதம் எதுவும் இருந்து கொடுத்தா நான் வாங்கி? நானும் தான் ஆஸ்பத்திரிக்கு போகலான்னு நினச்சேன். எங்கேயும் நம்ம நம்மளால் முடியுது பஸ் ஏறி போவ, வீட்டுக்கு இன்னைக்கு நாளைக்கு கூட்டிகிட்டு வந்துடுவாள்ல, வேற போய் வீட்டில் பார்த்துக்குருவோம். ஆமாம், பஸ் ஏறி போயெல்லாம் நம்மளால் அலைய முடியாதாத்தா, அதனால் நான் போகலை. நீ இது கோச்சுக்கிறாத, என்னடா பேரனை போய் இந்த கலையை பார்க்காம இருக்கே அப்படின்னு. ஆமாம், நீங்கள் போனது கூட தெரியாது. நீங்கள் போனது தெரிஞ்சிருந்தா கூட எப்படியாவது உங்கள் கூட வந்திருப்பேன், அதுவும் தெரியாமல் போச்சு. அப்பா எப்படியோ பார்த்துட்டீங்களா? இந்த சிரிப்பு எப்போதும் இருந்தால் சரிதான். உங்கள் கூட பேசினாளா? நல்லா பேசி பழங்கி இருந்தாளா? பெரியம்மா என்னன்னு தெரில பெரியம்மா, அண்ணன் வரைக்கும் அழுதுகிட்டு எங்கள் கூட அப்படி பேசினா பெரியம்மா. பிள்ளைய பாருங்கன்னு கொடுத்தா, ஆனால் யாருமே இல்லை, கௌதமும் இல்லை, முல்லை இல்லை, யாருமே இல்லை. பெரியம்மா என்ன ஒரு குதுனா இவ்வளோ மட்டும் விட்டுட்டு வீட்டுக்கு போயிருக்கா பெரியம்மா. என்ன பெரியம்மா இதெல்லாம்? ஹாஸ்பிட்டலில் பிள்ளையும் அவளையும் விட்டுட்டு போகலாமா? பிள்ளைக்கு ஏதோ ஒன்றாகுது, இவளே முதல் பிரசவம், அவளுக்கு என்ன தெரியும் சொல்லுங்கள்? என்ன தெரியும்? ஏன் அழுகுது, எதுக்கு ஏதாவது தெரியுமா பெரியம்மா? இந்த முல்லைக்கு அறிவே இல்லையா பெரியம்மா? அப்படியே விட்டுட்டு போயிடுச்சு. உன் மகளுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். உன் மகளுக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேசுறியா சொல்லு? ஆஹா, அவளுக்கே நான் சப்போர்ட் பண்ணி பேசலை, அவளுக்கெல்லாம் நான் பேசவே மாட்டேன். ஏன்னா அவள் திமிரு பெரியம்மா, அவள் தானே தனியாக இருக்கணும், தனியாக போகணும் வரணும்னு நினச்சா எங்கள் கூட பேசக்கூடாது, நாங்கள் வரக்கூடாது போகக்கூடாதுன்னு அவள் தானே பெரியம்மா நினச்சிட்டு இருக்கா. இருக்கட்டும், யார் வேணாம் நான் இருக்கட்டும் பெரியம்மா. அதெல்லாம் முல்லைக்கிட்ட பட்டாதான் அவளுக்கெல்லாம் புத்தி வரும். நான் எதுக்கு சொல்லிக்கிட்டு? ஆமாம், போய் பார்த்தா சங்கடமாக இருக்குது, பிள்ளைய தனியாக வச்சுட்டு உட்காந்துருக்கா. நாங்கள் பாட்டுக்கு கே பார்க்குறோம் கேட்குறோம், அந்த பக்கம் திரும்பிட்டு அழுதுட்டு இருந்தவ தான் திரும்பவே இல்லை பெரியம்மா. சரி வாமா நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி அம்மா கூப்பிட்டேன். டபக்குன்னு திரும்பிட்டு என்ன வந்துட்டு பிள்ளைய பார்க்காம போறியா அப்படின்னோடனே எங்களுக்கா சிரிப்பு தாங்க முடியல ஒரு பக்கம், ஒரு பக்கம் அழுக தாங்க முடியல. அப்புறம் படக்குன்னு கொடுத்துட்டா. கொஞ்சிட்டு இருந்துட்டு வாங்கிட்டு போன துணியெல்லாம் போட்டு விட்டுட்டு அழகு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இருந்து பேசிகிட்டு இருந்தோம். நல்லா தான் பெரியம்மா பேசிகிட்டு இருந்தா. முல்லையும் கௌதமும் வந்தாவ. வந்த உடனே இவ மூஞ்சி அப்படியே டப்புன்னு மாறிடுச்சு. ஏன்? அதான் பெரியம்மா, அதான் பெரியம்மா ஏன்னு தெரியல. அண்ணன் வரைக்கும் நல்லா பேசிகிட்டு இருந்தா, அண்ணன் வரைக்கும் நல்லா இது பண்ணிட்டு இருந்தா, அவங்க வந்த உடனே அவ மூஞ்சி மாறிடுச்சு, பேச மாட்டேன்ட்டா, சரியாக வர மாட்டேன்றா. அதுதான் ஏன் எதுக்கு என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நல்லா பேசிட்டு இருந்தவ ஏன் திடீர்னு பேசாமல் இருக்கிறா? ஷோ ஐயோ. அப்புறம் சரி எங்கிட்ட பிள்ளைய பத்தமா வச்சோமா. முல்லை வந்தோன்னே என்னங்கிறீங்க, எப்படி பேசுகிறாங்கிறீங்க முல்லை? அவ்வளோ கோவம் ஆயிடுச்சு பெரியம்மா. ஏன் விட்டா, ஏன் அவளுக்கு வந்தாளுக, இது ஒரு துணியா, இது ஒரு ட்ரெஸ்ஸா, இதை போட்டு விட்டாளுகளா, ஏன் விட்ட உள்ள, ஏன் பிள்ளைய கொடுத்த, எப்படி தெரியுமா பேசுகிறா? ஏன் பெரியம்மா முல்லையை நாங்கள் என்ன பெரியம்மா பண்ணோம் சொல்லுங்க? முல்லைக்கு எனக்கும் ஏதாவது சண்டையா என்ன பண்ணேன்? நான் ஏதாவது வாய் திறந்து கூட ஒன்றும் ஏற்று பேச மாட்டேன், அமைதியாகவே போயிட்டுருப்பேன் பிள்ளையோட வாழ்க்கை என்ன ஆகும்ட்டு. ஆனால் அது தெரிய மாட்டேங்குது. கௌதம் தம்பி ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களுக்கு தான் பெரியம்மா சப்போர்ட்டு, ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுது எங்களுக்கு.
ஏன் அம்மா அப்படி பண்ணுற, ஏன் அன்பு இப்படி பண்ணுற, பாவம் இல்லையா, அவங்களே இன்னைக்கு தான் வந்திருக்காங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சி செம்ம திட்டு பெரியம்மா. ஏ இப்போவாது சந்தோஷமா? எப்படியோ குழந்தைய பார்த்துட்டியல்ல, பிள்ளைய பார்த்தாச்சுல்ல, சந்தோஷம் தானே? ஏண்டி நீ சொல்ல வேண்டியதானே, மொதல் பிரசவம் அம்மா வீட்டுக்கு தான் வரணும், என் கொண்டு வந்து வீடு அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? நீ பார்த்துக்கிற மாதிரி வருமா? நீ பக்குவம் பண்ணி அந்த பிள்ளைக்கு என்னென்ன கொடுக்கணும் இந்த நேரத்தில்? அவளுக்கு ஒன்றுமே தெரியாதுடி, அவள் ஒன்றும் கொடுக்கவும் மாட்டா. கொஞ்சம் அந்த நேரத்தில் அது இதுன்னு கொடுத்தா தானே கொஞ்சம் அந்த பிள்ளைக்கு தெம்பாகவும் இருக்கும். நீ கூட்டி வந்து பார்த்துக்கிற மாதிரி வராதுல்ல, கூட்டி வந்திருக்கலாம்ல ஒரு எட்டு, ஏன் கூட்டி வராமல் வந்த? நீ வேற பெரியம்மா, அங்கேருந்து பிடிச்சி விரட்டி தள்ளுற மாதிரி தள்ளுதாவ, நான் எப்படி கூட்டிகிட்டு வர முடியும்? அதெல்லாம் சொல்லவே இல்லை, முடியாது போல். என்னையும் அங்கேருந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எங்கள் ரெண்டு பேர்த்தையும் விரட்டுறாவ. நல்லா பேசிகிட்டு இருந்தவ திடீர்னு மூஞ்சி மாதிரி பேசுகிறா. அதுதான் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. எங்கிட்டோ ஆள் இல்லாத நேரத்தில் நம்மகிட்ட நல்லா பேசுகிறாளா, ஆனால் ஏதோ முல்லைக்கு அவளுக்கு இருக்குது, ஆனால் என்னன்னு தான் தெரில, ஏதோ மிரட்டி கிரட்டி வச்சிருப்பாளோ முல்லை, அதுதான் பெரியம்மா சந்தேகமாக இருக்குது. மிரட்டுறதுக்கெலாம் ஒன்றும் வேலை இல்லடி, என்னமோ ஏதோ தெரில. சரி எங்கிட்ட நிம்மதியாக பார்த்துட்டு வந்துட்டீங்கல்ல, இனி அது ப இருங்க, அவள் எங்கே அங்கே போனாலும் சரி எங்கே போனாலும் சரி அவள் அவள் பிள்ளைய பார்த்துக்கிட்டு இருப்பாள். நீங்கள் போய் ஒரு வாட்டி பார்த்துட்டீங்கல்ல வீடு. துணி மட்டுமா எடுத்துகிட்டு போனேன் பெரியம்மா? அந்த துணியை கூட நாங்கள் போட முடியுமா என்னன்னு தெரியலன்ட்டு நாங்கள் போகிறோம், வேறு என்னத்தையும் நாங்கள் எப்படி எடுத்துகிட்டு போக முடியும் அவசர ஆத்திரத்தில்? சொல்லுங்கள் பார்ப்போம். நான் கொஞ்ச நாள் கழித்து எடுத்து தான் எப்படியாவது போட்டு விடணும் பிள்ளைக்கு. எதுவாக எடுத்துக்கலாம் விடுடி. என்னடி நீனு இப்படி வேட்டி சட்டையை பிடிச்சி அவனுக்கு கொடுத்து போட்டு வச்சிருக்க? யாடி இப்போ உன்கிட்ட வேட்டி சட்டை கேட்டது? அவன் கேட்டானா உன் மருமகன்? அவன் கேட்குறானோ இல்லையோ, எனக்கு இதெல்லாம் வாங்கணும்னு நான் ஆசைப்பட்டேன்டி, எனக்கு தோணிகிட்டே இருந்துச்சு. பையன்னு கேள்விப்பட்டோன்னே அவனுக்கு என்ன வாங்கிட்டு போகலாம், அது வாங்கிட்டு போகலாமா, இது வாங்கிட்டு போகலாமா, ட்ரெஸ் அந்த மாதிரி வாங்கலாமா, கோட் சூட் மாதிரி வாங்கலாமா, இல்லை ஃபார்முலா வாங்கலாமா, வேஷ்டி சட்டை வாங்கலாமா, அப்புறம் ஷூ அப்படி வாங்கலாமா, அப்புறம் என்ன ஜுவல் வாங்கலாம், செயின் வாங்கலாமா, இல்லை வேறு ஏதாவது வாங்கலாமான்னு அதே யோசனை தான் ஓடிட்டே இருந்துச்சு தெரியுமா. எனக்கு இப்போ நேற்றுலேருந்து பிறந்தது கேள்விப்பட்டதுலேருந்து எப்படா அவனை போய் பார்ப்போம், அவனுக்கு என்னடா வாங்கிட்டு போவோம், <laughs> எனக்கு அவ்வளோ ஒரு ஆசைம்மா, என்னன்னே தெரியல. ஏதோ நம்ம அண்ணன் பையன் நமக்கு நமக்கு ரொம்ப உரிமையாக இருக்க மாதிரி, ரொம்ப சொந்தமாக இருக்க மாதிரி, அது மாதிரிலாம் எனக்கு தோணுது. அது ஏன்னு தெரியல, அது அண்ணன் பையனுக்கும் அத்தைக்கும் உள்ள பாண்டிங்கா என்னத என்னென்னு அது எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு அந்த மாதிரிலாம் ஃபீல் ஆகுது சத்தியமாக. அதனால தான் போயிட்டு வாங்கிட்டே வந்துட்டேன் கையோட. வாங்கிட்டு வந்ததெல்லாம் சரிடி, இது என்னது கையில் என்னமோ வச்சிருக்க ஏண்டி? மா அதை நீ பார்த்தேன்னு எக்ஸைட் ஆயிடுவ. அது ஒன்றும் இல்லை, அது ஒன்று என்னடி அது ஒன்று மருமே என்ன அப்படி நிற்கிறாரு, பேச மாட்டாரா? <laughs> இதனால எனக்கு அவருக்கு சண்டையே வந்துருச்சு. அப்புறம் எப்படி அவர் வாய் திறந்து பேசுவார்? ஆமாம், சண்டை வர்ற அளவுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருப்பா, ஏதோ நகை மாதிரி இருக்கு. நகை எடுக்கிறதுக்கா மருமகன் சண்டை போட்டாரு? ஆமாம்மா. மா நகை வேலைன்னு கேட்கவே முடிய மாட்டேங்குது, என்னம்மா இவ்வளோ ரேட்டு விற்கிது? ஆமாம், கே போகிறதுக்கே முடியாது போல, எடுக்கணும்லாம் நினைக்க முடியாது போலடி.
ஆமா என்னமோ. ஆமா அது என்னடி வாங்கிட்டு வந்திருக்க? காமிச்சிட்டே இருக்க, போட்டுவிட மாட்டேங்கிற அவனுக்கு. ஆ அதான் சொன்னேன்ல, அவனுக்கு என்ன வாங்கிட்டு போகலாம், அது வாங்கிட்டு போகலாம், இது வாங்கிட்டு போகலாமான்னு யோசிச்சு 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 கடைசியில் செயின் வாங்கினாலும் அது போட்டுக்கலாம். பையனுக்கு வளையல் போட மாட்டாங்க, கொஞ்ச நாள் வரைக்கும் தான் போடுவாங்க. சரி அதுக்கப்புறம் போட மாட்டாங்க. சரி நாம வாங்கிட்டு போய் கொஞ்ச நாள் வரைக்கும் போடலாமே, ஆத்தியோட வளையல் அதோட கையில் கிடக்கும்ல, அதனால தான் வளையல் தான் நான் ஆசைப்பட்டேன். சரின்னு சொல்லி போய் உடனே வளையலே வாங்கிட்டு வந்தாச்சு. மா நல்லா இருக்கும்ல வளையல் போட்டா அவனுக்கு, எனக்கு ஆசைமா. மா என்னம்மா அது? ஆனா ஏ அண்ணடி என்பது கண்ணங்கரேன்னு இருக்கியான். ஏன் உன் மருமகன் கண்ணங்கரேன்னு இருந்தா உன் பிள்ளை கட்ட மாட்டியா என்ன? ஏண்டி கட்ட மாட்டியா சொல்லு? உன் அண்ணங்காரங்காரவான் மாதிரி தானே இருக்கான், ஏன் நான் கட்டிக்கல என்ன? ஏய் அப்படி நான் சொல்லலை, இருந்தாலும் கொஞ்சம் அது இது இதுன்னு சாப்பிட்டு கொஞ்சம் கலர் ஆக்கியிருக்கலாம் இல்லாட்டி. என்னடி அவனை மாதிரி அவனை உரிச்சு வச்சுட்டு அவன் கலர்லேயே பெற்று வச்சிருக்க, நல்லாவா இருக்கு? அதை தாண்டி சொல்கிறேன். மேடம் நான் என்ன மேடம் பண்ணுறது அதுக்கு சொல்லுங்க? நீங்கள் ஒன்றும் பொண்ணே தர வேணாம், கிளம்புங்க. ஏ உடனே இப்படி சொல்லாத, பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் அழகு அழகு தான் என் செல்லம். ஏன் மருமோனே பிறவதுக்கு வளையல் எடுத்ததுக்கு போய் சண்டை ஓட்டியா?
இல்லை இல்லை அது இல்லை, அது ஒன்றும் இல்லை, சும்மா தான். ஆ சரி. ஆ கௌசி இங்கே இருக்கியா? நான் கிளம்பவா?
வந்தீங்க, கொஞ்சமாவது குழந்தைய தூக்கி கொஞ்சம் பார்த்தீங்களா? இல்லை இந்த வளையல குழந்தைக்கு போட தான் பார்த்தீங்களா? இஷ்டத்துக்கு போகிறேன் போகிறேன்றீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்?
இப்போ என்ன பண்ணணுங்கிற? அப்புறம் நான் கிளம்புறது இல்லையா? எங்கே என்ன நிற்க வச்சுட்டு சொல்லிட்டு இருக்கியா? வேற என்ன வேலை எனக்கு இங்கே? சும்மா நான் போனேன், எனக்கு வேலை இருக்குன்னு சொல்கிறேன்ல, அதான் பார்த்தாச்சு. நீங்கள் இருந்துட்டு எப்போ ஊருக்கு வரையோ வா, நான் கிளம்புறேன் சரியா?
ஓ அப்படியா? அப்போ நீங்கள் போகிறீங்க அப்படித்தானே? நான் உங்கள் கூட வரேன். சொல்லிட்டே இருக்கேன், போகிறேன் போகிறேன்றதுல இருக்கீங்க. அவனை கொஞ்சமாவது பார்த்தீங்களா தூக்குனீங்களா? சொல்லிட்டே இருக்கேன், போகிறேன் போகிறேன்றதுல இருக்கீங்க. அவனை கொஞ்சமாவது பார்த்தீங்களா தூக்குனீங்களா?
ஏம்மா தாயே, இப்போ என்னன்ற சொல்லு, இப்போ என்னங்கிற?
என்னடி ரெண்டு பேரும் என்ன பேசிகிட்டு இருக்கிய? ஏன் மருமகன் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்க?
இல்லை குழந்தை தூக்கல தூக்கலன்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்கா, தூக்கவே தெரியாது. பிறகு நான் எப்படி தூக்குவேன்? தூக்கல தூக்கலன்னு சொன்னால் எப்படி என்னால் தூக்க முடியும்? அதான் சொல்லிட்டு இருக்கேன்.
டி தூக்க தெரியாத பையனுக்கு தூக்கு தூக்குனா எப்படி தூக்குவாப்ல? வளையல் வாங்கிட்டு வந்தேன் வாங்கிட்டு வந்தேங்கிற, போட்டு விட்டாதான் என்னவா? ஆ ஆமாம், சில பேருக்கு வாங்கிட்டு வந்ததே பிடிக்க மாட்டேங்குது. போட்டு விட்டா என்னன்னா நான் எங்கே போட? கொஞ்சமாவது விருப்பம் இருக்கணும், ஒரு குழந்தைக்கு வாங்குறோமே எதுவும் சொல்லக்கூடாதுன்னு. அதெல்லாம் இல்லவே இல்லை. நான் மட்டும் என்ன பண்ணேன்? சரி சரி விடு, இதனால என்ன இப்போ? சரி அவளுக்கு வேலை இருந்தால் கிளம்ப சொல்லு. நீ போட்டு விட்டுக்க, வேலை இருந்தால் போங்கப்பா நீங்கள்.
சரிங்க மச்சான், அப்போ நீங்கள் பாருங்க, கௌசி இங்கே இருந்துட்டு தான் வரேன்றா. அப்போ நான் ஆஃபீஸ் கிளம்புறேன். ஆ ஓகே ஓகே, நீங்கள் கிளம்பலாம்.
மா நீ வேறம்மா ஓவராக பண்ணுறாருமா, ஏன் இப்படி பண்ணுறாருனே தெரில, எனக்கு அவ்வளோ கோவம் வருது.